எப்படி இப்படியெல்லாம் நடக்கிறது? ஆமாம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு இல்லை, இது அப்படி நடக்கும். தேவனை மகிமைப்படுத்தலை, ஸ்தோத்திரம் செலுத்தலைன்னா இதெல்லாம் வந்துடும். ஆமாம், புத்தி திரும்ப வருகிற வரைக்கும் என்ன நடக்கும்னா, நெபுகாத்நேசர் என்ற ஒரு மனு ஒரு சக்கரவர்த்தி இருந்தான். தானியேல் நாலாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம், உங்களுக்கு தெரியாதல்ல. எப்படி பைத்தியமான அந்த மனுஷன், மிகப்பெரிய ஞானி, உண்மையிலே சக்கரவர்த்தி, ஒரு சின்ன சிற்றரசு இல்லை, பேரரசு, பேரரசுக்கும் பேரரசு சக்கரவர்த்தினா. பல தேசங்களை கட்டி ஆண்டவன். ஒரு குறிப்பிட்ட மாகாணத்துக்கு ராஜாவாக இருக்கிறதுக்கே பல பிரச்சனை இருக்குது. பல தேசங்களை கட்டி ஆளக்கூடிய அந்த அந்தஸ்து படைத்த மனுஷன் சக்கரவர்த்தி. இந்த மனுஷன் ஞானம் இல்லாமல் செய்ய முடியுமா? அதுக்கேற்ற ஆட்கள் இல்லாமல் இந்த மனுஷன் நடக்க முடியுமா? பாருங்க, தானியேல் நாலாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது, அந்த நாட்கள் சென்ற பின்பு, எந்த நாட்கள்? அந்த நாட்கள் நெபுகாத்நேசராகிய நான் என் புத்தி எனக்கு திரும்ப வந்தது. எப்போ புத்தி வருதுனாக்கா, கண்களை வானத்துக்கு நேரே ஏறெடுத்து அப்பொழுது நான் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து. பாருங்க, அது வரைக்கும் ஸ்தோத்திரம் செலுத்தலை. ஸ்தோத்திரம் செலுத்தலைன்னா ம மண்டை குழம்பிடும், மூளை கலங்கிடும். ஐயா பயமுறுத்தலை. இந்த டிப்ரெஷன், ஆப்ரேஷன், சப்ரேஷன், இந்த சைக்காலஜிக்கல் டிசார்டர்லாம் வர்றதுக்கான காரணம் தேவ ஜனங்களுக்கு வரக்கூடாது. தேவ ஜனங்களுக்கு பிசாசு பிடிக்கிறதுக்கான காரணம் வெக்கத்தோடு சொல்லுகிறேன், இதெல்லாம் நடக்குது. எப்படியா? அது ஒரு பெருமை. சில பேருக்கு அதுலேயும் ஒரு பெருமை இருக்கும். எனக்கு எத்தனையோ பேர் வந்து பேய் ஓட்டினா ஒன்றும் ஓட்ட முடியலன்னு. இன்னொருத்தர் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நான் இருபத்தஞ்சி வருஷத்துல என் காதில் கேட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியாது பாஸ்டர், எனக்கு பேய் ஓட்ட ஓட்ட தான் அந்த பாஸ்டர் டெவலப் பண்ணாருன்னு ஒரு அம்மா. அதாவது இது அவ்வளோ ஓட்டணும் ஓடலையாம், அவர் டெவலப் ஆகிட்டாராம். ஒன்றா ரெண்டா எனக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சொல்லும். இது மாதிரிலாம் பேட்டி கொடுப்பாங்க. இந்த பிசாசு வந்து எதிராளியாக இருக்கிறான்னு பார்த்தா இது உள்ளே வாசம் பண்ணி கொண்டு இருக்கு விசுவாசிகளுக்குள்ளே. ஏன் ஸ்தோத்தரிக்கலை? சபையை மாற்றினா பிசாசு போகும்னு நினைக்காதீங்க. மனசை மாற்றினா தான் பிசாசு போகும். அந்த எங்கேயோ போய் கொண்டிருக்க சபையில் இங்கே ஆடுதுன்னா இங்கே வந்து ஆடும், ஆடலைன்னா வீட்டுக்கு போய் ஆடும். சபையை மாற்றினாலும் பிசாசு போகாது, மனசை மாற்றணும். எப்படி மாற்றணும்னா, ஆண்டவரே நான் ஸ்தோத்தரிக்கலை, மறந்து மறந்துட்டேன், தெரியல, தெரியா அறியாமல் கூட இருக்கும். சரி, இப்போ அறிஞ்சிட்டீங்க. ஒரு மனுஷன் எப்படி பெரிய மனுஷன் என்ன, நம்ம எல்லாம் ராஜாக்களாய் இயேசுவின் ரத்தம் மாற்றுகிறது, ஆசாரலாய் மாற்றுகிறது, கொண்டு வந்து தேவ சமூகத்தில் நிறுத்துகிறது. இப்போது ரோமரை கனெக்ட் பண்ணி படிங்க, ஒன்று இருபத்தொன்று.